Good morning. இன்றைக்கி நாம் ஸ்போக்கன் இங்கிலீஷை தமிழ் மூலமாக எப்படி கற்றுக்கிறதுன்னு பார்க்கணும். ஒரு பசுமாடு புல் மேய்ந்து கொண்டிருக்கிறது. A cow is grazing in the field. ஒரு பசுமாடு புல் வெளியில் புல் சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. He sells fruits and flowers. இப்போ ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறீங்க, ஒருத்தர் வந்து பழம் பூவெல்லாம் வியாபாரம் பண்ணுறாரு. அதை அவர் பழமும் வியாபாரமும் பூ வியாபாரமும் பண்ணுறாருன்னு சொல்லணும். அவர் பழம் பூ விற்பனை செய்கிறார். He sells fruits and flowers. He sells fruits and flowersனா அவர் பழங்கள் பூக்கள் விற்பனை செய்கிறார். ரொம்ப தொண தொண பேசிகிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, ஒன்று அமைதியாக இருக்கு, இல்லை வெளியில் போ. அமைதியாக இரு அல்லது வெளியே போ. Keep quiet or get out. Keep quiet or get out. அமைதியாக இரு, இல்லை என்றால் வெளியே போ. இப்போ ஹை, நாங்கள் ஜெயித்து விட்டோம். ஹைங்கிறது உற்சாகத்தில் சொல்கிற வார்த்தை. நாங்கள் ஜெயித்து விட்டோம். Hi, we have won the game. Hi, we have won the game. ஆகா, நாங்கள் ஜெயித்து விட்டோம். கூட்டமாக இருக்கிறதுக்கு க்ரௌடுன்னு பேர். கைதட்டி உற்சாகப்படுத்துகிறாங்கன்னா அதுக்கு ஒரு இங்கிலீஷ் அப்ளாட். அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் கைதட்டி உற்சாகப்படுத்தினார்கள். The crowd applauded him. The crowd applauded him. அந்த கூட்டத்தினர் அவனை கைதட்டி உற்சாகப்படுத்தினார்கள். நான் ஒரு நாளைக்கு இருமுறை பால் சாப்பிடுகிறேன். நான் ஒரு நாளைக்கு இரண்டு தடவை பால் சாப்பிடுகிறேன். I take milk twice a day. I take milk twice a day. நான் ஒரு நாளைக்கு இரண்டு தடவை பால் சாப்பிடுகிறேன். ஒருத்தன் போயிட்டுருக்கான், அவன் வந்து நாய் மேலே கல்லை தூக்கி எறிகிறான். அவன் நாய் மீது கல்லை விட்டெறிந்தான். He threw a stone at the dog. He threw a stone at the dog. அவன் நாய் மீது கல்லை வீசி எறிந்தான்.